வணக்கம், big topic with Karthick MaayaKumar. 25 லட்சம் ரூபாய் விவகாரம் koovathur. இதை விட பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம், இந்த இன்ட்ரோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். கண்டன கடல் இருக்குல்ல, அதாவது சுற்றி இருக்கிற எல்லாருமே நீங்கள் சொன்னது தப்புங்க அப்படின்னு கண்டனங்களை பதிவு பண்ணுறாங்கன்னா அதை கண்டன கடல் தான் சொல்ல முடியும். அந்த கண்டன கடலில் சிக்கி சமீப காலமாக தத்தளிச்சிட்டு இருக்கவர் இவர் தான். அதிமுக சேலம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளராக இருந்த, ஏன்னா இப்போ அவர் போஸ்ட்டில் இல்லை, கட்சியிலே இல்லை, நீக்கிட்டாங்க, திரு AV Raju அவர்கள். இவர் சமீபத்தில் ஒரு விஷயம் பேசி அந்த வீடியோ பயங்கர வைரலாக போச்சுங்க. அது காரணம், அவர் ஒரு நடிகையோட பேரை மையப்படுத்தி பேசியிருந்தார். இந்த இஷ்யூ சார்ந்து நம்ம முன்னாடி வீடியோ போஸ்ட் பண்ணுறப்ப அந்த நடிகையோட பேரை குறிப்பிடாமல் இருந்தோம். காரணம், அவங்க ரியாக்ட் பண்ணலை. ஸோ அப்படி இருக்கிறப்ப நாம் அவங்க பேரை சொன்னால் சரியாக இருக்காதுன்னு நாம் சொல்லாமல் தவிர்த்திருந்தோம். ஆனால் அந்த வீடியோ போஸ்ட் பண்ண பிற்பாடு அந்த நடிகையே பகிரங்கமாக கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. இது போல் அவர் பேசினது தப்புன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்களே அந்த பதிவில் இவரோட பேரை கூட மென்ஷன் பண்ணலை. எதுக்கு நான் மென்ஷன் பண்ணி விளம்பரப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட ஸ்டாண்ட் இருந்துச்சு. அந்த நடிகை தான் trisha அவர்கள். இப்போ தான் பேரை நாம் ரிவியல் பண்ணுறோம். ஆனால் அந்த வீடியோ முதல்ல நீங்கள் பார்க்கும்போது நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க என்ன நடிகை என்ன நடந்துச்சுன்னா. சோஷியல் மீடியாவில் அவ்வளோ தூரம் பெருசாக பேசப்பட்டு இருந்துச்சு. இது போல் கூவத்தூரில் எம்எல்ஏக்கெல்லாம் தங்க வைக்கப்பட்டிருந்தப்ப இது போல் நடிகைகள் சார்ந்து பேரம் நடந்ததாகவும் அதுக்கப்புறம் சில கொச்சையான வார்த்தைகளை அவர் பயன்படுத்தினார். அதை நான் இங்கே ஓப்பன் பண்ண விரும்பலைங்க. ஸோ இதெல்லாம் சொன்னதுனாலேயே சரியான எதிர்ப்பு லேட்டாக கிளம்புச்சு. ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி போஸ்ட் பண்ண வீடியோலேயே அந்த அதிருப்தியை தெரிவிச்சிருந்தோம். என்னங்க, சினிமா நடிகை ஒருத்தவங்களை சார்ந்து சொல்லியிருக்காங்க, சினிமா வட்டாரத்துலேருந்து சேரன் சார் மட்டும்தான் வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்காரு, மற்றவங்களாம் பெருசாக பேசாமல் இருக்கானு சொல்லிட்டு அந்த வீடியோ போஸ்ட் பண்ணி முடித்த பிற்பாடு எல்லாருமே பேச ஆரம்பித்தாங்க. குறிப்பாக விஷால் அவர்கள் வரைக்கும் இந்த விஷயத்தில் ஆவேசமாக தன்னோட கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காருங்க. யார் யார் என்னென்ன சொன்னாங்கன்றதை முழுசாக பார்க்கறதுக்கு முன்னாடி trisha அவர்கள் என்ன ரியாக்ட் பண்ணியிருக்காங்க அதை பற்றி சொல்லிடுறேன். இது சார்ந்து அவங்க போட்டிருக்க அந்த பதிவில், விளம்பரத்துக்காக எந்த நிலைக்கும் இறங்குற கீழ்த்தரமான மனுஷங்க இருக்க தான் செய்கிறாங்க. இது மாதிரி கேவலவாதிகளை திரும்ப திரும்ப பார்க்கறது எனக்கு அருவருப்பாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க யாரை மனசில் வச்சு சொல்கிறாங்கன்னு கண்டிப்பாக அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி மன்சூர் அலிகான் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்ல போயிட்டு trisha அவர்கள் அதுக்கு கடுமையான கண்டனங்களை பதிவு பண்ணி விஷயம் பூதாகரமாக மாறி மன்சூர் அலிகான் அவர்கள் வருத்தம் தெரிவிக்கிற அளவுக்கு அந்த விவகாரம் பெருசாக போச்சு. இவருக்கு முன்னாடி சில பேர் trisha அவர்களுக்கு எதிராக கருத்துக்களை பதிவிட்டு அதுவும் பெரிய இஷ்யூவாக மாறி இருந்துச்சு. ஸோ இவங்களெல்லாம் கடந்து வந்துகிட்டு இருக்காங்க trisha அவர்கள். அதனால தான் இந்த வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க. இனிமேல் செய்ய வேண்டியதை என்னோட இந்த லீகல் டீம் இருக்குல்ல அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு இருக்காங்க. அந்த பதிவில் இவரோட பெயரை கூட அவங்க குறிப்பிட விரும்பவே இல்லை.
trisha அவர்களோட விளக்கம் வெளியாகிறதுக்கு முன்னாடி இந்த மீமை நெட்டிசன்ஸ் பயங்கரமாக பரப்பி விட்டாங்க. அதாவது மன்சூர் அலிகான் ரைட் now அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீமுங்க. அதாவது சூரியவம்சம் படத்தில் சின்ராஸ் கேரக்டர் வண்டியில் வர மாதிரி இருக்கும். இப்போ மணிவண்ணன் சார் ஒரு டைலாகை சொல்லிட்டு இருப்பார், சின்ராஸ் இனிமேல் கையிலேயே பிடிக்க முடியாது அப்படின்ட்டு. அந்த மனநிலையில தான் மன்சூர் அலிகான் அவர்கள் இருப்பார்னு நிறையா நெட்டிசன்ஸும் மீம்ஸை ஷேர் பண்ண ஆரம்பித்தாங்க. ஏன் எதுக்குன்னு விளக்க விரும்பல, கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆனால் தங்கமான மனுஷங்க மன்சூர் அலிகான் அவர்கள். இந்த நேரத்தில் குளிர் காயாமல் ஒரு அரசியல் கட்சியோட ஆரம்பிச்சிருக்காரு, பதிவு பண்ணிருக்காரு. அந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முழு அரசியல்வாதியாக மாறிட்ட மாதிரி தான் இருக்குது. நாகரிகமாக பேசியிருக்காரு. இதுதான் நம்ம முக்கியமாக கவனிக்கணும். மன்சூர் அலிகான் சார் நாகரிகமாக பொதுவெளி சார்ந்து பேசுறது. என்ன சொல்லியிருக்காருன்னா, திரைத்துறை நடிகைகள் சகோதரிகள் இவங்களை பற்றி கேவலமாக அருவருக்க தகுந்த வகையில் அந்த அரசியல்வாதி பேசியிருக்காரு. கவனிச்சிங்களா? சகோதரிகள். ஸோ trisha அவர்கள் இப்போ சகோதரிகள் லிஸ்ட்டில் வந்திருக்க மாதிரி இருக்குது. ஆனால் இதே மன்சூர் சார் தான் இதுக்கு முன்னாடி என்னென்ன பேசினாரு நம்ம கண்ணு முன்னாடி வந்து போகும். சரி, ஓகே. போகிற போக்கில் கீழ்த்தரமாக பேசினார்ல அவர், இதனால் என் மனசே அந்த அளவுக்கு வேதனைப்பட்டிருக்கு. அவதூறு பேசினவர் மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு மன்சூர் அலிகான் சாரே சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி trisha வர்சஸ் மன்சூர் அலிகான் அந்த விவகாரம் எவ்வளோ பெருசாக போச்சுன்னு தெரியும். அப்போ மன்சூர் அலிகான் சாருக்கு எதிராக பல பேரை முன் வச்ச கிளைம், ஏன்ப்பா இது போலாம் பேசுகிறாரு, இவர் மேலே லீகல் ஆக்ஷன் யாருமே எடுக்க மாட்டாங்கன்னு. ஆனால் காலை எவ்வளோ வேகமாக சுற்றுதில் திரும்ப சூரியவம்சம் டயலாக தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதே மன்சூர் சார் தான் இப்போ லீகல் ஆக்ஷன் வேணுன்றாரு.
எனது அன்பிற்குரிய மக்கள் தொடர்பாளர் கோவிந்தராஜ் அவர்களுக்கு நான் தாங்கள் அறிந்ததே, இங்கு நெய்வேலிக்கு அருகே ஒரு படப்பிடிப்பிலே உள்ளேன். காலையிலிருந்து தொலைபேசியில் என்னை நூற்றுக்கணக்கான பேர்கள் தொடர்பு கொண்டார்கள். இது போன்ற ஒரு அரசியல்வாதி என்ற பெயரில் ஒரு ஈனத்தனமான, கேவலமான, அருவருக்கத்தக்க வகையிலே என் திரைத்துறையில் உள்ள சக நடிகர்களை, சகோதரிகளை, என் பெண் குடும்பத்தாரை, எனது துறையில் உள்ளவர்கள் யார் குறை கூறினாலும் அது எங்களையும் சாரும், ஆண் வர்க்கத்திற்கும் அதில் பங்குண்டு. நான் முன்பே பலமுறை சொல்லி இருக்கிறேன். அந்த அருவருக்கத்தக்க வகையில் பேசிய நபர் மிகவும் வருத்தப்பட வேண்டும், தவறு செய்திருக்கிறார். இந்த மாநிலத்திலே திரைத்துறையும் அரசியல்வாதிகளும் ஒருவரோடு ஒருவர் ஒரு சமத்துவம் படைத்த இந்த தமிழகத்தில் மிகவும் கீழ்த்தரமாக விமர்சனம் செய்திருப்பதை நான் கேள்விப்பட்டேன். அது வன்மையாக மிகவும் கடுமையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு செயலாக கருதுகிறேன். அதை யார் செய்திருந்தாலும் எனக்கு முகம் தெரியாது. இது போன்ற ஈனத்தனமான செயல்களில் வன்மம் பரப்புவது அவர் ஈடுபட்டிருக்கக்கூடாது. சுயலாபம் பெறுவதற்காகவோ எதற்காக செய்தார் என்று தெரியவில்லை. ஒரு போக்கில் அப்படியெல்லாம் ஒரு சக திரை நாயகி நடிகைகளை ஒரு கேவலமான முறையில் அப்படி பேசியிருப்பது எனக்கு மிகவும் மனதை நோகச் செய்கிறது. இது சாதாரண வாழ்க்கையில் இவ்வளவு வளர்ந்துள்ள தன்மானமிக்க ஒரு மானத்தோடும் கௌரவத்தோடும் நடத்தப்படுகிற நடிகைகளை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிற இந்த நமது சமுதாயத்தினை ஊடே இது போன்ற பேச்சுக்கள் மிகவும் ஆபத்தானவை, அருவருக்கத்தக்கவை, நம் சமுதாயத்தை பாதிக்கும். உரியவர்கள் நடவடிக்கை எடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த trisha அவர்கள் சார்ந்த இந்த அரசியல்வாதி பேசின விவகாரம் பெருசாக மாறத்துக்கு முன்னாடி சேரன் அவர்கள் ஒரு பதிவிட்டிருந்தாருங்க. அவர் தான் முதல்ல வாய்ஸ் அவுட் பண்ணியிருந்தார் இந்த விவகாரத்தில். அப்போ அவர் அந்த பதிவை இட்டுட்டு அதான் நடவடிக்கை எடுக்கணும், இது போல் நடிகைக்கு எதிராக இது போலாம் பேசுகிறாங்க, அவதூறு பரப்புறாங்க, நடவடிக்கை எடுங்கன்னு விஷால் அவர்களையும் கார்த்தி அவர்களையும் டேக் பண்ணியிருந்தாருங்க அந்த எக்ஸ் தளத்தில். விஷால் அவர்கள் அந்த போஸ்ட்டை பார்த்து ரியாக்ட் பண்ணியிருக்காரா, இல்லை இந்த விவகாரம் இன்டர்நெட் முழுக்க ஃபுல்லாக வைரலாக போச்சுல அதை பார்த்து ரியாக்ட் பண்ணியிருக்காரான்னு தெரியல. ஆனால் பண்ணியிருக்காரு ரியாக்ட், அதால பெரிய விஷயம். நடிகர் சங்கத்தோட பொதுச் செயலாளரான நடிகர் விஷால் அவர்கள் அவர் வெளியிட்டிருக்க பதிவில் என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு அரசியல் கட்சி முட்டாள்னு ஆரம்பிக்கிறாருங்க. வார்த்தைகளை ஹாஷாக இருக்க மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். பட் ராஜு அவர்கள் பேசின விஷயம் அந்த வீடியோ முதலே பார்த்துருப்பீங்க. நடிகையை பற்றி மோசமாக பேசுனதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இவரும் trisha அவர்கள் பேரை உள்ளே மென்ஷன் பண்ணலை, அந்த அரசியல்வாதி பேரையும் உள்ளே மென்ஷன் பண்ணலை. trisha அவர்கள் பதிவிட்டாங்க பார்த்தீங்களா, அதே ஸ்டைலில் தான் இந்த இவரோட பதிவு அமைஞ்சிருந்துச்சு. விளம்பரத்துக்காக தான் அந்த நபர் அப்படி செஞ்சிருக்காரு, அதனால் உங்களோட பேர் நடிகை பேரை நான் குறிப்பிட விரும்புகிறேன்னு அவரே சொல்லிட்டு, நீங்கள் செஞ்ச காரியத்துக்கு பிறகு உங்கள் வீட்டு பெண்கள் உங்களுக்கு சிறப்பான வரவேற்பை அளிப்பாங்க அப்படின்னு நான் நம்புறேன்னு சொன்னாருங்க. இது எல்லாருமே எதிர்பார்த்த வரிகள் தான். பூமியில் இருக்கிற தீய சக்திகளுக்கு பதிலடி தர பதிவிடுறது எனக்கு வேதனையாக இருக்குது, இதை பற்றி பேசுறது நான் உங்களை கண்டிக்க விரும்பலை, ஆனால் இதுக்கான தண்டனையை நீங்கள் அனுபவிப்பீங்க அப்படின்னு லிட்ரலாக கர்மா மேலே நம்பிக்கை இருக்க மாதிரி தான் விஷால் அவர்கள் இந்த பதிவில் சொல்லியிருக்காரு. தொடர்ந்து என்ன சொன்னார்னா, பிரபலங்களை பற்றி எதிர்மறை விளம்பரத்தின் மூலமாக சம்பாதிக்கிறவங்க எண்ணிக்கை இருக்குல்ல, அது நாட்பட நாட்பட அதிகரிச்சிட்டு இருக்கு. இது இப்போ ரொம்ப வாடிக்கை ஆயிடுச்சு, இதை விட்டுட்டு வேற ஏதாவது வேலை பார்த்து பொழைச்சிக்கலான்றாருங்க.
குறைந்தபட்சம் சில அடிப்படை ஒழுக்கத்தையாவது கற்றுக்கோங்க அப்படின்ட்டு அந்த முன்னாள் அதிமுக நிர்வாகி இருக்கார்ல, அவர் சார்ந்து இந்த சொற்களை பயன்படுத்தியிருக்கார். ஒரு விஷயம் கற்பனை பண்ணி பாருங்க, விஷால் அவர்கள் இருக்கிற இடத்துல இன்கேஸ் விஜயகாந்த் சார் ஆக்டிவாக இருந்தார்னா என்ன ஆயிருக்குன்னு சொல்லிட்டு வித்தியாசப்படுறாங்களே யார் எப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, குஷ்பு அவர்கள், இவங்க நடிகை மட்டும் கிடையாது, தேசிய மகளிர் ஆணையம் இருக்குல்ல, அந்த குழுவில் உறுப்பினராகவும் இருக்கிறவங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெண்களுக்கு அவதூறு பரப்ப நினைக்கிற ஆண்கள் இவங்க தான் ராஜு மாதிரி பேசுவாங்க. அதான் அந்த trisha அவர்கள் சார்ந்து பேசினார்ல அந்த அரசியல்வாதி. இந்த உலகத்துக்கு ஆண்களை கொண்டு வந்தது பெண்கள் தான். அப்பேற்பட்டவங்களை பற்றியே இவ்வளோ இழிவாக பேசுகிறாரு. இவர் மட்டும் இல்லாமல் இன்னும் சில பேர் பேசவும் செய்கிறாங்க. இதை ஒரு பெண்ணுக்கு பிறந்த ஆண் இப்படி பேச மாட்டார், அவரோட மனநிலை இப்படி இருக்காது. பெண்களை துஷ்பிரயோகம் செய்ய நினைக்கிறவங்க தான் அவதூறு பேசுவாங்கன்னு இவங்க சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு அடுத்தபடியாக நடிகை காயத்ரி ரகுராம் அவர்கள், இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பெண்கள் மீதான மரியாதை குறைவு வருத்தம் அளிக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுவும் குறிப்பிட்டு நடிகைகளை ரொம்ப தரக்குறைவாக பேசுகிறாங்க. இவங்க மேலே அரசு ஆக்ஷன் எடுத்தே தீரணும்னு இவங்க ஒரு பக்கம் கோரிக்கை முன்வைக்கிறாங்க. அந்த ரெண்டு நடிகைகளுக்கு அடுத்தபடியாக நடிகை கஸ்தூரி அவர்கள், இவங்க பதிவுள்ளாளங்க இந்த வாட்டி ஒரு முழுநீள வீடியோவே வெளியிட்டிருக்காங்க அவங்களோட சேனலில். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வாய்க்கு வந்தபடியெல்லாம் அவதூறு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நடிகைகள் பாலியல் தொழில் செய்கிற மாதிரி பேசினார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட ஆதங்கம் புரியுது. ஏன்னா ராஜு அவர்கள் அந்த வீடியோவில் பேசுகிற விஷயங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வந்துட்டு போனாங்க நடிகைகள்லாம், அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாதுங்க அப்படின்னு இருந்தார். கிட்டத்தட்ட எல்லா நடிகைகளும் இப்படி தான்ற மாதிரி அவர் ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அவரோட பேச்சு. அதில் அதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி தான் இந்த வரிகளை இவங்க உதிர்த்திருக்காங்க. இப்படி பேச யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது? எங்களை போல நேர்மை அண்ட் கண்ணியமாக இருக்கிறவங்களுக்கு இது பின்னடைவாக அமையும் அப்படின்னும் இவங்க வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. நடிகர் சங்கம் இருக்குல்ல, அவங்க ரியாக்ட் பண்ணதை விட ஒரு படி மேலே இந்த பெப்சி அமைப்பு இருக்குல்ல, அதாவது தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் சம்மேளனம், இவங்க பெருசாகவே ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஒரு பெரிய அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. தலைவர் RK Selvamani அவர்கள் கையெழுத்திட்டு அந்த அறிக்கை வெளியாகிருக்கு. இதில் என்னென்னலாம் குறிப்பிடப்பட்டிருக்குன்னு இப்போ முழுமையாக பாருங்க. இன்றைய சமூக வலைதளங்களில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து நீக்கப்பட்ட திரு AV Raju என்பவர் திரைத்துறையை குறித்து சில தரமற்ற அவதூறுகளை கூறியிருக்கிறார். ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற நடந்த போட்டியில் 2017 கூவத்தூரில் நடந்ததாக நடிகை trisha அவர்களை சம்பந்தப்படுத்தி ஒரு அவதூறை கூறியிருக்கிறார். அது மட்டுமல்லாது பல நடிகைகள் என்று பலரையும் நடிகர் திரு கருணாஸ் அவர்களையும் சம்பந்தப்படுத்தி இந்த கீழ்த்தரமான செய்தியை வெளியிட்டுள்ளார். அரசியலில் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்வதற்கு அவர்களுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். ஆனால் உங்கள் அரசியல் பிரச்சனையில் தேவையில்லாமல் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை, கீழ்த்தரமான அவதூறுகளை திரையுலக பெண்கள் மீது சுமத்தாதீர்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இத்தகைய அநாகரிகமான கீழ்த்தரமான செயலை தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் சம்மேளனம் வன்மையாக கண்டிக்கிறோம். பஞ்சாயத்து தலைவரில் இருந்து சட்டமன்ற உறுப்பினர் முதல் பாரத குடியரசுத் தலைவராக திருமதி முர்மு அவர்கள் வரை ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற இந்த பாரத தேசத்தில் பெண்கள் மீதும் அவர்களின் பெண்மை மீதும் நடத்தப்படுகின்ற இம்மாதிரியான அவதூறு தாக்குதலை இரும்பு கரம் கொண்டு களைய வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளுக்கு பணிவன்புடன் வேண்டுகோள் விடுக்கின்றோம். முன்னாள் அமைச்சரும் அதிமுகவோட முக்கிய பிரதிநிதியுமான ஜெயக்குமார் அவர்கள், இவர் இப்போ ஒரு விஷயம் சார்ந்து சர்ச்சைக்கு பதில் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த வாரிசு அரசியல் கான்செப்ட் இருக்குல்ல, அது சார்ந்து இவர் மேலே குற்றச்சாட்டுகளை சில பேர் அடுக்கவே இவர் செய்தியாளர்களை சந்திச்சு விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்படி ஒரு பிரஸ் மீட் நடந்துச்சுங்க. அப்போ ஜெயக்குமார் அவர்கள்கிட்ட அந்த trisha அவர்கள் சார்ந்த அந்த அதிமுக முன்னாள் நிர்வாகி பேசின விஷயம் இருக்குல்ல, அதை பற்றி கேள்வி கேட்கப்பட்டுச்சு. அப்போ ஜெயக்குமார் அவர்கள் என்னென்ன பதில் சொன்னார்னா, trisha வை பற்றி ராஜு சொன்னது ஏற்க தகுந்ததே கிடையாது, அவங்களை இழிவுபடுத்துகிற மாதிரி தான் அவர் பேசி வச்சிருக்காரு. ராஜு மேலே சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்னு இவரும் லீகல் ஆக்ஷனை முன்னிறுத்தி தான் பேசியிருக்காரு. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது மிக முக்கியமான ஒரு காணொளி. இந்த கதையின் நாயகன் AV Raju அவர்கள் இருக்காங்களே, இவர் முன்னாடி அந்த வீடியோவில் என்ன விஷயங்கள்லாம் சொன்னாரோ அதை அப்படியே, நான் அப்படி சொல்லவே இல்லைங்க, அது வேற மாதிரி திரிபுபடுத்தப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கு அப்படின்னு இருக்காருங்க. இப்படி இருந்த ஸ்டாண்டை இப்படி எடுத்திருக்காருன்னு தான் சொல்லணும். அவர் இப்போ வெளியிட்டிருக்க அந்த மன்னிப்பு வீடியோ சார்ந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை மேற்கோளிடுறாரு. நான் கூவத்தூருக்கு போனேன், ஏன்னா சில பேர் போகலன்னு சொல்கிறாங்களே, நான் போனேன், trisha மாதிரி அழகான சின்ன பொண்ணு எதனா வேணும் அப்படின்னு தான் அவர் சொன்னதாக நான் அதில் பதிவு பண்ணியிருப்பேன். இதைத்தான் நான் சொல்ல வந்தேனே தவிர trisha சப்ஜெக்ட்டுக்கே நான் போகலன்ட்டாருங்க. ஒரே லைனில் முடிச்சிட்டாரு, trisha சப்ஜெக்ட்டுக்கே நான் போகல, அந்த அளவுக்கு நான் தகுதியானவை இல்லைன்ட்டும் சில வார்த்தைகளை சேர்த்துருக்காரு. நான் பேசின அந்த விஷயத்தை திரித்து வெளியிடுறாங்க அப்படின்றாங்க. ஆக்சுவலாக இவர் முன்னாடி பேசின அந்த விஷயம் எடிட் பண்ண விஷயம்லாம் இல்லை, பார்த்துருப்பீங்க ஃபுல்லாக அதை என்னென்ன பேசியிருந்தான்னு சொல்லிட்டு. ஒருவேளை அவர் ஒன்று நினச்சி வார்த்தைகள் ஒன்று வந்து வெளியே விழுந்துச்சா, இல்லை நினச்சதான் வார்த்தைகளாக விழுந்துச்சா, இப்போ வரைக்கும் வட்ட வெளிச்சம் ஆகல. இவர் கண்ணோட்டத்துல இருந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்ல வந்தது ஒன்று, புரிஞ்சுக்கிட்டது ஒன்றுன்ற மாதிரி தான் நாம் எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. பட் அந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக சொல்லியிருப்பாருங்க. It's up to you மக்களே. சேரன் அண்ணனுக்கும் இது நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். மனசு புண்பட்டு இருந்தா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்கிறாருங்க.
வணக்கம். சமூக வலைத்தளங்களில் சில என் மீது அவதாரான ஒரு செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இந்த செய்தியை நான் எந்த இடத்துலையுமே நான் பரப்ப சொல்லலை, எந்த இடத்துலையும் சொல்லலை. அந்த செய்தி வந்து சம்மந்தப்பட்ட நபர் ஒருவர் சொன்னதாக சொன்னார். அதனால மீண்டும் வந்து அவருடைய பெயரை நான் சொல்ல விரும்பலை, அது அருவருப்பாக இருக்கு. இன்னொன்று, அந்த அம்மாவை பற்றி நான் எந்த இடத்துலையுமே விமர்சனத்துக்கு கொண்டு வரல. நான் எந்த இடத்துலையும் நான் செய்தியை வந்து நான் மற்ற இடத்துல வந்து பேசும்போது கூட இவங்க சம்மந்தமே இல்லை, எனக்கும் அவருக்கும் காழ்ப்புணர்ச்சி இருந்தது ஒழிய அரசியல் ரீதியாக நான் எந்த இடத்துலையும் ஒரு திரைப்பட நடிகையோ மற்ற யாரையுமே நான் சொல்லலை. இது வந்து தவறாக சித்தரித்து வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல. திரைப்பட இயக்குனர் உயர்திரு சேரன் அவர்களுக்கும், RK Selvamani அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் trisha அம்மா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வேண்டுகோள், ஒருவேளை உங்கள் மனது புண்படும்படியாக இருந்திருந்தால் நான் வந்து சமூக வலைத்தளம் மூலியமாக நான் என்னுடைய மன்னிப்பை கேட்டுக்கிறேன். நன்றி.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், பொதுவாக இப்போ மட்டும் இல்லை, நமக்கு முன்னாடி இருந்த தலைமுறையாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி இருந்த தலைமுறையாக இருக்கட்டும், எல்லாரும் மனசுல ஒரு விஷயம் ஆழமாக பதிஞ்சிருக்கு. அரசியல் ஒரு சாக்கடை. நான் அரசியலுக்கு வந்து மக்களுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த சாக்கடையில் போயிட்டுலாம் நான் மாட்ட முடியாதுப்பா. உள்ளே போனால் பேரை ஃபுல்லாக டேமேஜ் பண்ணி விட்டுருவாங்க. தனிநபர் தாக்குதல் நிறைய முன்னெடுப்பாங்க. செய்யாத விஷயத்த செஞ்சதாக சொல்லி தண்டனை வரைக்கும்லாம் கொண்டு போவாங்க. எதுக்கு எனக்கு அதெல்லாம், நான் பாருன்னு ஓட்டு போட்டு என்னோட ஜனநாயக கடமையை ஆட்டிட்டு நான் வாழ்ந்துட்டு போயிடுறேன் அப்படின்ற மனநிலையில் நிறைய யங்ஸ்டர்ஸ் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க இந்த காலத்தில் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி இந்த தலைமுறையில் இருந்த அதே விஷயம்தான் இன்னும் பல யங்ஸ்டர்ஸ் மத்தியில் ஆறாத வடுவாக இருந்துக்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட அந்த களங்கம் இருக்குல்ல, ஆக்சுவலாக அரசியல் ஒரு புனிதமானதுங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. நான் எத்தனை பேருக்கு கிடைக்கும் அந்த வரப்பிரசாதம்? நீங்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் மக்களுக்காக களப்பணியாற்றலாம், பொது சேவை செய்யலாம்னு சொல்லிட்டு அப்பேற்பட்ட ஒரு ஃபீல்டாக தான் அரசியலை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் தவிர்க்க முடியாத ஒரு வாக்கியமாக இது பல பேர் மனசில் பதிஞ்சிருக்கு. சரி, இது அடுத்தடுத்த ஜென்ரேஷனில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வார்த்தைகளை நீக்கிடுவாங்க, அரசியலை புனிதமாக பார்க்க ஆரம்பித்து எல்லாரும் உள்ளே வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது தான் இது போல் சில நபர்கள் பேச போயிட்டு அதை பெரிய பிரச்சனையாக மாறி அரசியல்வாதிகள்லாம் இப்படி தான் போல இருக்கு அப்படின்னு இக்கால தலைமுறையும் மனசில் ஏந்திப்பாங்க போல இருக்கு. இந்த வடு ஆறாதுங்க, இன்னும் பெருசாக நீட்சி அடைஞ்சு போயிட்டு இருக்கும் போல இருக்கு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், அவதூறு விளம்பர பிரியர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு செக்கு வைக்கிற நேரம் இது, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ராஜு அவர்கள் சொன்ன விளக்கத்தை நான் அவங்க முன்னாடி வச்சுட்டேன். அதை ஏற்றுக்கொள்வதோ ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறதோ மக்கள் கையில் இருக்க முடிவு தான். And end of the day Trisha அவர்கள் லீகல் ஆக்ஷன்ஸாக இருந்தோம் அந்த பதிவில் சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் போக போக தான் தெரியும். இவரை தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா விளம்பர பிரியர்கள் இன்னும் பல பேர் இருக்க தான் செய்கிறாங்க. இதே trisha அவர்களை டார்கெட் பண்ணி சில பேர் என்னென்ன சொன்னாங்கன்னு முன்னாடியே பார்த்துருந்தோம். நான் தான் ஹஸ்பண்ட்ன்ற மாதிரிலாம் யூடியூப் சேனல்ஸில் போயிட்டு பேட்டி கொடுத்து அது பெரிய விஷயங்களா மாறிச்சு, வளைச்சு வளைச்சு இன்டர்வியூலாம் ஃபுல்லாக எடுத்துகிட்டு இருந்தாங்க. இது மாதிரி நீங்கள் நிறைய உதாரணங்களை சொல்லலாம். trisha அவர்களையும் தாண்டி வந்தீங்கன்னா பல உச்ச நட்சத்திரங்கள் சார்ந்து சில பேர் தவறான விஷயங்களை சொல்லுவாங்க, அவதூறாக பரப்புவாங்க. அதாவது நீங்கள் தெரிஞ்சிக்காம ஒரு விஷயத்த சொல்கிறது வேற, அது தவறில் வந்து நின்றோம். ஆனால் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சிருந்தோம் அதை மேனிப்புலேட் பண்ணி மக்கள்கிட்ட தப்பாக கன்வே பண்ணுவீங்க ஒரு மோட்டிவோடு, அந்த நபருக்கு களங்கம் ஏற்படுத்துன்ற மோட்டிவோடு. இதை தான் அவதூறுன்னு சொல்கிறோம். தெரிஞ்சு பண்ணுறதுக்கு பேர் குற்றம், தெரியாமல் செய்கிறதுக்கு பேர் தான் தவறு. தவறுக்கு மன்னிப்பு இருக்குது, ஆனால் குற்றத்துக்கு யோசிச்சு பாருங்கள். ஸோ விளம்பர பிரியர்கள் சார்ந்து ஏதாவது பயத்தை ஏற்படுத்தணும்னா புல் ஸ்டாப் இப்பயே அரசு வச்சா மட்டும் தான் முடியும். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ராஜு அவர்கள் trisha அவர்களை நோக்கி அந்த கருத்துக்களை தெரிவித்தது சார்ந்து தான் ஆனால் பறந்துச்சு கண்டனங்கள். ஆனால் அதிமுகன்ற கட்சிக்கே ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்துகிற மாதிரி தான் சில வார்த்தைகளை விட்டுருந்தா அப்படி. அப்படின்னா அதிமுக கட்சி அமைதி காக்க போகிறாங்களா இதுக்கப்புறமும், இல்லைனா அவங்க களத்தில் இறங்கி ஏதாவது லீகல் ஆக்ஷனை கையில் எடுக்க போகிறாங்களா? இதெல்லாம் இனிமேல் அங்கே பொறுத்திருந்து பார்க்கணும். இப்போ தான் இந்த விவகாரம் ஆரம்பிச்சிருக்க மாதிரி இருக்குது. இது அடுத்து சூடு பிடிச்சி போவோமா இல்லை சமாதானமாக அப்படியே கீழே எல்லாம் சரிஞ்சிருமான்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இவர் செஞ்சதை தவறுன்னு இப்போ உணர்ந்திருக்காரான்னு கேட்டிங்கன்னா அதை ராஜு சாரை கேட்டால் மட்டும் தான் தெரியும். ஏன்னா அவர் மன்னிப்பு வீடியோ வெளியிட்டார், ஆனால் அதை திரிவுபடுத்தி தான் வெளியிட்டாங்க என்னோட முந்தைய வீடியோ அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு.
நீங்களே முடிவு பண்ணீங்க மக்களே. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.